காய்கறி செடிகளை வைப்பவர்கள் காய்கறிகள் அதிகமாக கிடைக்க இயற்கை உரத்தையும் வீட்டிலேயே தயாரித்து பயன்படுத்தலாம். காய்கறிகளும் அதிகம் கிடைக்கும். ரசாயன உரம் இல்லாமல் வீட்டிலேயே இவை கிடைக்கக்கூடும். உங்கள் வீட்டு செடிகளுக்கு வேண்டிய இயற்கை உரம் தயாரிப்பதற்கு முன்பு உங்கள் செடிகளின் ஆரம்ப கட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்னும் சிறு குறிப்பை பார்க்கலாம். மாடி தோட்டம் போடுபவர்கள் என்றில்லாமல் வீட்டில் இருக்கும் சிறிய இடங்களிலும் தொட்டியில் காய்கறி செடிகளை வைத்து பராமரிப்பார்கள். சிலர் மொட்டை மாடியில் சிறிய அளவில் கார்டன் போல் பழங்கள், காய்கறிகள் என்று தொட்டியில் பயிரிட்டு வளர்ப்பார்கள். வயலாக இருந்தாலும் தொட்டியில் இருந்தாலும் செடிகளில் பூச்சி அரிப்பது நடக்கக்கூடியதுதான். இதை தவிர்க்க செடி வைக்கும் போதே சரியான மண் பயன்படுத்த வேண்டும். வெறும் மண்ணை மட்டும் எடுக்கக்கூடாது. இது அதிக எடை கொண்டிருப்பதால் தொட்டியின் கனம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மாடித்தோட்டம் போடுபவர்கள் வெறும் மண்ணை மட்டும் பயன்படுத்தவே கூடாது. செடி வைக்கும் போது 1/4 பங்கு மண், ஒரு பங்கு கோகோ பீட் என்று சொல்லக்கூடிய தேங்காய் நார் துகள்கள், ஒரு பங்கு மக்கிய உரம், ஒரு பங்கு ஆற்று மணல் என்று நான்கையும் சம அளவு கலந்து பயன்படுத்த வேண்டும். தேங்காய் நார் துகள்களை 2 முறை நீரில் கழுவி பயன்படுத்த வேண்டும். செடிகளுக்கு செம்மண் எப்போதும் சிறந்தது என்றாலும் அந்த மண் கிடைக்காத நிலையில் மண்ணை வளப்படுத்த சில முறைகள் கடைபிடிக்க வேண்டும். உங்கள் பகுதியில் கிடைக்கும் மண்ணை எடுத்து அதில் இருக்கும் பெரிய கற்களை அகற்றி மண்ணை சுத்தம் செய்யவும். பிறகு அதை பயன்படுத்த வேண்டும். செடி வைக்கும் போதே மண்ணில் வேப்ப எண்ணெய் அல்லது வேப்பம் புண்ணாக்கு பொடியை கலந்து விட்டால் விதைகளோ வேரோ நன்றாக பற்றிக்கொள்ளும். மண்ணுக்கு சமமாக மணல் சேர்ப்பது நல்லது. இல்லையெனில் இது வேர்பகுதியை இறுக்கி கட்டியாக்கிவிடும். கீரைகளோ காய்கறிகளோ பழச்செடிகளோ அதற்கேற்ப மண்ணை நிரப்ப வேண்டும். சிறிதாக சிறிதாக செடிகளை வளர்க்க செய்யலாம். அப்போதுதான் எல்லாவற்றையும் கவனமாக பராமரிக்க முடியும். செடிகள் பட்டு போகாமல் பார்க்க முடியும். இந்த குறிப்புகளை கவனமாக கடைபிடித்தாலே செடிகள் அருமையாக வளர்ந்திருக்கும். இப்போது செடிகள் வளர வளர காய்களும் பூக்களும் பழங்களும் நிறைவாக கொடுக்க வேண்டும். அதோடு பூச்சிகளும் செடிகளை பற்றாமல் இருக்க வேண்டும். அதற்கான உரம் தயாரிப்பு குறித்து பார்க்கலாம். அமுத கரைசல் மிகவும் பிரபலமான கரைசல். இதை எளிதாக தயாரிக்கவும் முடியும். இதற்கு தேவையான பொருள்கள்: தண்ணீர் 10 லிட்டர், பசுமாட்டு சாணம் 1 கிலோ, பசுவின் கோமியம் 1 லிட்டர், நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் 100 கிராம். மண்பானை ஒன்றில் இவை அனைத்தையும் சேர்த்து பெரிய மரக்கரண்டி அல்லது நீளமான குச்சி கொண்டு கலக்கவும். 50 முறை இடப்பக்கமாகவும் 50 முறை வலப்பக்கமாகவும் சுற்ற வேண்டும். பிறகு 3 மணி நேரம் கழித்து மீண்டும் இதேபோல் 2 பக்கமும் கலக்க வேண்டும். தினமும் 3 வேளை 2 நாள் இப்படி செய்ய வேண்டும். அவ்வளவுதான், அமுத கரைசல் தயார். 1 லிட்டர் அமுத கரைசலில் 10 லிட்டர் தண்ணீர் கலந்து செடிகளுக்கு தெளிக்க வேண்டும். ஒரே வாரத்தில் செடிகள் பசுமையாக தழைத்து ஓங்கும். அமில கரைசலுக்கு தேவையான பொருள்களில் பசுவின் கோமியம் தற்போது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. பசுவின் சாணம் அருகில் இருக்கும் கிராமங்களில் கிடைக்கும். தற்போது பெரு நகரங்களில் பசு மாட்டு பாலுக்காக மாடு வளர்க்கிறார்கள் என்பதால் இதுவும் கிடைப்பதில் சிரமம் இருக்காது. உங்கள் செடிகளுக்கு தேவையான அளவு மட்டும் இதில் பாதி அளவு எடுத்தும் அமில கரைசலை தயாரிக்கலாம். அமில கரைசலை செடிகளின் மீது தெளிக்கும் போது கீரைகள், கொத்துமல்லி, புதினா போன்றவை கூட அபரிமிதமாக வளரக்கூடும்.